சூளகிரி அருகே ஊராட்சி செயலாளர் ஒரு கிராம மக்களுக்கு மற்றும் அடிப்படை வசதிகள் செய்து தராததால் ஆதிதிராவிடர் மக்கள் வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கெம்பேப்பள்ளி ஊராட்சியில் மொத்தமுள்ள ஒன்பது வார்டுகளில் ஆறாவது வார்டு மட்டும் தாழ்த்தப்பட்ட ஆதி திராவிடர்கள் வாழும் பகுதி. இந்த பகுதியில் மக்களுக்கு சாலை வசதி மற்றும் அடிப்படை வசதிகள் செய்ய த செய்து தர மறுக்கும் ஊராட்சி மன்ற செயலாளர் ஆதி திராவிடர் மக்கள் என்ற அடிப்படையில் வைத்து வேலைகளை செய்து தர மறுக்கிறார் ஊராட்சி மன்ற செயலாளர். அது மட்டுமல்லாமல் வீட்டு வரி ரசீது, பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ் கேட்டு மக்கள் அலுவலகத்திற்கு சென்றால் இன்று வா, நாளை வா என்று காலம் தாமதிக்கிறார். மக்களை அலைய வைக்கிறார். இந்த பகுதியில் வெளி மாநிலத்தவர்கள் வாழ்கின்றார்கள். அவர்களுக்கு மட்டும் பணம் பெற்றுக்கொண்டு வேலைகளை உடனடியாக செய்து தருகிறார் ஊராட்சி மன்ற செயலாளர். அது மட்டுமல்லாமல் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் சினிகிரப்பள்ளி கிராம மக்களுக்கு இரண்டு மூன்று ஆண்டுகளாக எந்த ஒரு வாய்ப்பும் வழங்கவில்லை. இதிலும் ஆதி திராவிடர் மக்கள் என்று ஒதுக்கப்பட்டோர் என்றும் கெம்பேப்பள்ளி ஊராட்சி மன்ற ச உறுப்பினர் சண்முகம் இடம் வார்டு பொதுமக்கள் முறையிட்டனர். துப்புரவு பணியாளர்கள் வார்டுக்கு வராத காரணத்தினால் சாக்கடைகளை சுத்தம் செய்யவில்லை மற்றும் செடி கொடிகள் அகற்றவில்லை என்றும் பொதுமக்கள் என்ற உறுப்பினருக்கு புகார் கூறினார்கள். இதை கருத்தில் கொண்டு மன்ற உறுப்பினர் சண்முகம் அவர்கள் வார்டில் சாக்கடை எடுப்பது, செடிகள் கொடிகள் அகற்றுவது போன்ற வேலைகளை சில நாட்களாக செய்து வருகிறார். இதற்கு சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் ஊராட்சி செயலாளர் மீது நடவடிக்கை எடுத்து சாலை வசதி, குடிநீர் வசதி, தெருவிளக்கு வசதி, சாக்கடை வசதி போன்றவை நடவடிக்கை எடுத்து இந்த ஆதி திராவிடர் மக்களுக்கு சிறந்த முறையில் தீர்வு காண வேண்டும் என்ற முறையில் ஊராட்சி மன்ற உறுப்பினர் சண்முகம் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கோரிக்கை வைக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.